Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 62. இஷ்ட தெய்வமாக காட்சியளித்தல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய பக்தர்களுக்கு அவர்களுடைய இஷ்ட தெய்வங்களை நெடும் தொலைவில் சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பங்கள் எழும். அச்சமயங்களில் அவர்கள் ஸ்ரீ சுவாமிகளிடம் சென்று அங்கு செல்வதற்கு அனுமதி பெற செல்லும் போது பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெற்றன. அதே போல பல பக்தர்கள் தங்கள் இஷ்ட தெய்வங்களை சென்று தரிசனம் செய்யும் போது அங்கு அந்த தெய்வங்களுக்கு பதிலாக ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்த நிகழ்ச்சிகளும் நடந்தன. இதே போல சாயி சச்சரிதத்திலும் ஸ்ரீ குரு சரித்திரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளதை இங்கு நினைவு கொள்வோமாக. இந்த அத்தியாயத்தில் இவ்வாறு நடைபெற்ற நிகழ்ச்சிகளை விரிவாக காணலாம். 1. மகாருத் தேஷ்பாண்டேவுக்கு விட்டல் தரிசனம். அம்பே ஜோகைக்கு அருகில் உள்ள கேஸ்கிராம் என்னும் ஊரில் மகாருத்ர தேஷ்பாண்டே வசித்து வந்தார். அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பரம பக்தர். அவர் ஒரு முறை தன் குடும்பத்துடன் பண்டரிபுரம் சென்றார். அங்கு விட்டலனை தரிசனம் செய்தபோது கர்ப்ப கிரகத்தில் செங்கலின் மீது ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் நின்று கொண்டிருப்பதை கண்டார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் விட்டலும் வேறு அல்ல என்பதை அவருக்கு உணர்த்துவதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அவர் மகிழ்ச்சியுடன் தன் கிராமத்திற்கு சென்றடைந்தார். பின்னர் அவர் அக்கல்கோட் சென்று ஸ்ரீ சுவாமிகளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தன் சொந்த கிராமத்திற்கு சென்றபோது அவருக்கு ஒரு புதையல் கிடைத்தது. அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக அவர் மீண்டும் அக்கல்கோட் சென்றார். அப்போது அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவருக்கு நோய் அதிகமானதால் அக்கல்கோட்டில் பாலகிருஷ்ணா கிராம ஜோசியின் வீட்டில் தங்கியிருந்தார். மகாருத்ரரின் மூத்த மகனான ரகு ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு அவருக்கு 10,000 வெள்ளி நாணயங்களை சமர்ப்பணம் செய்துவிட்டு தன் தந்தையை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொண்டார். அதை பார்த்தவுடன் ஸ்ரீ சுவாமி ஒரு உள் அர்த்தத்துடன் பலமாக சிரித்தார்.
அனைத்தையும் கொடுப்பவருக்கு ஒருவர் எதை கொடுக்க முடியும்? கடவுளுக்கு தூய பக்தியை விட வேறு என்ன வேண்டும்? அதுவும் ஒரு சந்நியாசிக்கு என்ன வேண்டும்? ஸ்ரீ சுவாமிகள் தனக்கு பணம் தேவையில்லை என்று கூறினார். ஹரிச்சந்திரா என்கின்ற பக்தர் ஒருவர் ஒரு பாதுகையை ஸ்ரீ சுவாமிகளிடம் அளித்தார். ஸ்ரீ சுவாமிகள் பூடகமான மொழியில் அதை கேஜ் கிராமில் அவருடைய வீட்டில் வைத்து வழிபடுமாறு கூறினார். அந்த பாதுகைகளுக்கு தேஷ்பாண்டே குடும்பம் வழிபாடுகள் செய்தனர். ஒவ்வொரு வருடமும் தத்த ஜெயந்தியின் போது தாராளமாக செலவு செய்தனர். அது மட்டுமல்லாமல் எல்லா வருடமும் சோடச உபச்சாரங்கள் செய்து விமர்சையாக பூஜைகள் செய்தனர். சில வருடங்களுக்கு பிறகு தேஷ்பாண்டே சந்நியாசம் பெற்றுக்கொண்டார். அவருடைய சமாதி ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் சமாதிக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. 2. பல்வந்தராவ் பேந்தேவுக்கு விட்டல் தரிசனம். மும்பையை சேர்ந்த பல்வந்த் ராவ் ஒரு தனியார் அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு கடுமையான நோயினால் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார். எவ்வளவு வைத்தியங்கள் செய்தும் பலனில்லாமல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக தன் தாயுடன் அக்கல்கோட் வந்தடைந்தார். அப்போது ஸ்ரீ சுவாமிகள் காஸ்பாக் என்னும் இடத்தில் இருந்தார். காஸ்பாக் அக்கல்கோட்டின் மையத்தில் இருக்கும் ஒரு அரச வம்சத்துக்கு சொந்தமான தோட்டம். பல்வந்த் ராவ் ஸ்ரீ சுவாமிகளுக்கு ஒரு தேங்காயை சமர்ப்பணம் செய்துவிட்டு அவர் பாதங்களில் தஞ்சமடைந்தார். ஸ்ரீ சுவாமிகள் ஒரு தேங்காயை அவருக்கு பிரசாதமாக அளித்தார். பல்வந்த் ராவ் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சென்றார். அடுத்த நாள் காலையில் தன் தாயுடன் மீண்டும் தரிசனம் செய்வதற்காக காஸ்பாக் சென்றபோது ஸ்ரீ சுவாமிகள் ஒரு மாமரத்தருகில் அமர்ந்திருந்தார். பல்வந்த் ராவுடைய அன்னைக்கு ஸ்ரீ விட்டலனை தரிசிக்க ஆவல் மிகுதியாக இருந்தது. அவள் தன் மனதில் பண்டரிபுரம் செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். உடனே ஸ்ரீ சுவாமிகள் அவர்கள் இருவருக்கும் பண்டரிநாதனாக காட்சியளித்தார். நடப்பது கனவா நனவா என்பது புரியாமல் அவர்கள் இருவரும் திகைத்து நின்றனர். தன் மன ஓட்டங்களை ஸ்ரீ சுவாமிகள் எப்படி உணர்ந்து கொண்டார் என்ற வியப்பு அடங்காமல் பல்வந்த் ராவின் அன்னை ஆனந்த கண்ணீர் வடித்தாள்.
சில நாட்களுக்கு பிறகு அவர்கள் இருவரும் கானகாபூர் சென்று ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை தரிசனம் செய்தனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அருளால் பல்வந்த் ராவுடைய நோய் முற்றிலும் குணமடைந்து மும்பை சென்றடைந்தார். 3. பிராஜிராவ் பட்டனுக்கு விட்டல் தரிசனம். சோலாப்பூரை சேர்ந்த பிரான்ஜிராவ் பட்டன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட் வந்தடைந்தார். அச்சமயம் ஸ்ரீ சுவாமிகள் பட்வர்த்தனத்தில் உள்ள கணேச மந்திரில் இருந்தார். அங்கு சென்று ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு அவர் பாதங்களில் நமஸ்கரித்தார். உடனே ஸ்ரீ சுவாமிகள் பண்டரிநாதனாக அவருக்கு காட்சியளித்தார். ஸ்ரீ சுவாமிகள் அவருக்கு ஒரு மாலை அணிவித்தார். இந்நிகழ்ச்சி நடைபெற்ற பின்னர் பிராஜிராவின் குடும்பம் செழிப்பான நிலையை அடைந்தது. ஸ்ரீ சுவாமிகளின் தரிசனத்தால் தான் தன் குடும்பம் செல்வ செழிப்புடன் திகழ்கிறது என்கின்ற ஆழ்ந்த நம்பிக்கை பிராஜிராவுக்கு உண்டானது. அதனால் ஸ்ரீ சுவாமிகள் அளித்த மாலையை எப்போதும் அவருடன் வைத்திருந்தார். 4. கார்த்திகேய சுவாமியின் தரிசனம். படோடாவை சேர்ந்த ரேம் சாஸ்திரி டோங்கரே கார்த்திகேய சுவாமியின் பரம பக்தர். அவர் தன் நண்பர்களுடன் சேர்ந்து கார்த்திகேயனை தரிசனம் செய்வதற்காக கிளம்பினார். வழியில் அக்கல்கோட் சென்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்தனர். ராம் சாஸ்திரி தன் பயணத்தை தொடர்வதற்காக ஸ்ரீ சுவாமிகளிடம் அனுமதி கேட்டார். அவரை இங்கேயே தங்குமாறு ஸ்ரீ சுவாமிகள் கூறிவிட்டார். ராம் சாஸ்திரி என்ன செய்வதென்று தெரியாமல் பாபா சபனிசிடம் கேட்டதற்கு ஸ்ரீ சுவாமிகள் ஆணையை மீறக்கூடாது என்று கூறிவிட்டார். அதனால் ராம் சாஸ்திரி அக்கல்கோட்டிலேயே தங்கியிருந்தார். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று ஸ்ரீ சுவாமிகள் கார்த்திகேயனாக ராம் சாஸ்திரிக்கு காட்சியளித்தார். தன் விருப்பம் அக்கல்கோட்டிலேயே நிறைவேறியதை எண்ணி ராம் சாஸ்திரி ஆனந்தம் அடைந்தார். இது நடைபெற்ற பின்னர் அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பரம பக்தராக மாறினார். அவர் 2 வருடங்கள் அக்கல்கோட்டில் தங்கிவிட்டு பரோடாவுக்கு சென்று பக்திமானாக வாழ்ந்தார்.
5. மல்லிகார்ஜுன தரிசனம். வட்டி வசூல் செய்பவர் ஒருவரும் அவருடைய நண்பரும் அக்கல்கோட்டில் உள்ள மல்லிகார்ஜுனரை தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தனர். அந்த கோவிலில் அவர்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை கண்டனர். உடனே அவர்கள் ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்தனர். ஸ்ரீ சுவாமிகள் அவர்களிடம், நான் சங்கரன் இல்லை, கர்ப்ப கிரகத்திற்கு சென்று அங்கு கல்லால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை தரிசனம் செய்யுங்கள் என்று கூறினார். அதனால் அவர்கள் இருவரும் உள்ளே சென்று சிவலிங்கத்தை பார்த்தபோது அங்கு சிவலிங்கத்திற்கு பதிலாக ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை கண்டனர். இருவரும் குழம்பி நின்றனர். இறுதியில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் சிவலிங்கமும் வேறல்ல என்பதை புரிந்து கொண்டனர். 6. சித்தேஸ்வரராக காட்சியளித்தல். இந்த நிகழ்ச்சி சோலாப்பூரில் நடைபெற்றது. செல்வந்தர்களான சனபசப்பாவும் குரு சித்தப்பாவும் சோலாப்பூரில் உள்ள மக்கள் அனைவரும் கோவிலில் உள்ள சித்தேஸ்வரரை தரிசிக்காமல் சந்நியாசியான ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதை விமர்சனம் செய்தனர். தோபாடே பாக் என்னும் இடத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இருந்ததால் அந்த இடம் விழாக்கோலம் பூண்டிருந்தது. அந்த திருவிழாவை ரசிக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் இருவரும் அங்கு சென்றார்கள். அவர்கள் இருவரும் ஸ்ரீ சுவாமிகளின் முன் நின்றபோது அவர்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பதிலாக பார்வதி தேவி சமேத ஸ்ரீ சித்தேஸ்வரரை கண்டனர். அவர்களுடைய கண்களையே அவர்களால் நம்ப முடியவில்லை. தங்கள் தவறை உணர்ந்து ஸ்ரீ சுவாமிகளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். தங்களுக்கு சந்நியாச பதவி கிடைக்க அருளுமாறு பிரார்த்தனை செய்து கொண்டனர். ஸ்ரீ சுவாமிகள் அவர்களிடம், எப்போது நீங்கள் செய்த தவறை உண்மையாக உணர்ந்து கொண்டீர்களோ அப்போதே அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். மற்றவர்களை விமர்சனம் செய்வது போன்ற தீய பழக்கங்களில் இருந்து விடுபடுதல் மட்டுமே மனதை கட்டுப்படுத்த முடியும். எவன் ஒருவன் இந்த உலக வாழ்க்கை மற்றும் பந்தங்களில் வெறுப்பை உணர்கிறானோ அவனுக்கு வைராக்கியம் துளிர்விடும். அது மோட்ச பாதைக்கு வழிவகுக்கும் என்று அறிவுரை கூறினார்.
சனபசப்பா ஸ்ரீ சுவாமிகளுக்கு ஒரு சிவலிங்கமும் பாதுகையையும் அளித்தார். பின் நாட்களில் அவை ஸ்ரீ சுவாமிகளின் சமாதி கோவிலில் வைக்கப்பட்டது. ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம் விரைவில் அவருக்கு மகன் பிறப்பான் என்றும் அக்குழந்தைக்கு மல்லிகார்ஜுன் என்று பெயரிடுமாறும் கூறி ஆசி வழங்கினார். சில மாதங்களுக்கு பிறகு சனபசப்பா தன் மகனுடன் அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமிகளிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். ஸ்ரீ சுவாமிகளுக்கு 1000 வெள்ளி நாணயங்களையும் ஒரு பெரிய வெந்நீர் பாத்திரத்தையும் காணிக்கையாக அளித்தார். இவை அனைத்தும் மக்களின் நலனுக்காக செலவிடப்பட்டன. 7. துறவிக்கு ஸ்ரீ கிருஷ்ணராக தரிசனம் அளித்தல். துறவி ஒருவர் துவாரகை சென்று சதுர்புஜ ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசிக்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தார். ஆனால் அவர் ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். யாரோ ஒருவர் அவரிடம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்யுமாறு கூறினார்கள். அவர் கானகாப்பூருக்கு சென்றுவிட்டு பின்னர் அக்கல்கோட் சென்றடைந்தார். ஸ்ரீ சுவாமிகள் அந்த துறவி வந்திருக்கும் காரணத்தை உணர்ந்து கொண்டு அவருடைய விருப்பமான ஸ்ரீ கிருஷ்ணருடைய தரிசனத்தை பற்றி வினவினார். அந்த துறவி மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். பின்னர் ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம் வேப்பிலையை சில நாட்களுக்கு சாப்பிடுமாறும் பரிந்துரைத்தார். அவர் முழு நம்பிக்கையுடன் வேப்பிலையை உண்டு வந்தார். அதன் விளைவாக அவர் நோயிலிருந்து குணமானார். அவர் தினமும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி ஒரு நாள் பாண்டுரங் சோனார் என்கின்ற பக்தர் முத்தாலான குண்டலத்தையும் ஸ்படிக மாலையையும் ஸ்ரீ சுவாமிகளுக்கு சமர்ப்பணம் செய்தார். அன்றைய தினம் ஸ்ரீ சுவாமிகள் அந்த துறவியின் விருப்பத்தை நிறைவேற்றினார். அவர் சதுர்புஜ துவாரகை கிருஷ்ணராக காட்சியளித்தார். அந்த துறவி அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அவர் ஸ்ரீ சுவாமிகளின் புகழை வாயார பாடினார். உடனே சிறிது நேரத்தில் முற்றும் துறந்த சந்நியாசியாகி அவருக்கு காட்சியளித்தார். அப்போது அவர் காதில் அணிந்திருந்த முத்தாலான குண்டலம் சாதாரண கல்லினால் ஆன குண்டலமாக மாறியிருந்தன. 8. சந்நியாசியாக தரிசனம். நாசிக்கில் வசிக்கும் பாபா கோலப்பா 4 வேதங்களையும் நன்கு கற்றுணர்ந்த ஒரு ஜோசியர். அவர் ஒரு முறை கோதாவரி நதிக்கரையில் தன் அனுஷ்டானங்களை செய்து கொண்டிருந்த போது ஒரு சந்நியாசியை கண்டார்.
அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அவரிடம், நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், நீங்கள் எப்போது இங்கு வந்தீர்கள் என்று கேட்டதற்கு, நான் அக்கல்கோட்டிலிருந்து வந்திருக்கிறேன். உன் கர்ம பலன்களை அளிப்பதற்காக நான் இப்போது இங்கு வந்துள்ளேன் என்று கூறினார். இதை கேட்டவுடன் கோலப்பாவுக்கு அஷ்டபாவமும் அவர் அருளால் எழும்பி சமாதி நிலைக்கு சென்று விட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் சுய நினைவுக்கு வந்தவுடன் ஸ்ரீ சுவாமி கோலப்பாவின் தலையை தொட்டு ஆசீர்வதித்துவிட்டு, நீ சந்நியாசம் பெற்றுக்கொண்டு பிரம்மத்தை அறிந்து கொண்டு பேரானந்தத்தை உணர்வாய் என்று கூறிவிட்டு அவருடைய சந்தேகங்களை தீர்த்து வைத்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை கோலப்பா தன் குடிலுக்கு வந்து ஆசிர்வதிக்குமாறு அழைத்த மறுகணமே அவர் அந்த இடத்தை விட்டு மறைந்து போனார். பாபா கோலப்பா இதை கண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார். சில வருடங்களுக்கு பிறகு பாபா கோலப்பா சந்நியாசம் பெற்றுக்கொண்டு ஆத்ம சாட்சாத்காரத்தை உணர்ந்து கொண்டார். அவர் அக்கல்கோட்டுக்கு சென்று ஸ்ரீ சுவாமியை தரிசனம் செய்தார். அன்று ஸ்ரீ சுவாமி காஸ்பாக்கில் ஒரு கட்டிலின் மேல் படுத்துக் கொண்டிருந்தார். ஸ்ரீ சுவாமியை தரிசனம் செய்தவுடன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர்தான் தன்னை அன்று ஆசீர்வதித்தது என்பதை அறிந்து கொண்டார். உடனே சமாதி நிலைக்கு சென்று விட்டார். அவருக்கு தான் இருப்பது பூமியிலா அல்லது சொர்க்கத்திலா அல்லது வைகுண்டத்திலா என்பது கூட அறியாத நிலையில் இருந்தார். மகாராஜ் அவரிடம், நீ நாசிக்கில் இருந்து எப்போது வந்தாய் என்று கேட்டவுடன் அவர் தன் சுய நினைவை மீண்டும் பெற்றார். ஆனால் அவரால் பதிலேதும் கூற முடியவில்லை. இந்நிகழ்ச்சியை பாபா கோலப்பாவே வாமன்ராவ் வைத்யாவிடம் விளக்கியிருக்கிறார். பாபா கோலப்பாவுடைய சமாதி கோவில் நாசிக் பஞ்சவடியில் அமைந்திருக்கிறது. 9. நாத்திகர்களுக்கு தரிசனம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் நாத்திகர்களுக்கு அருள்வது இல்லை. எவரொருவருக்கு சந்தேகம் உள்ளதோ அவர்களை ஸ்ரீ சுவாமிகள் வெறுத்தார். பூனே மற்றும் மும்பையில் இருந்து சில நாத்திகர்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்ய வந்திருந்தனர். அவர்களின் உள்மன எண்ணத்தை நன்குணர்ந்த ஸ்ரீ சுவாமிகள் அவர்களுக்கு பாடம் புகட்ட எண்ணினார். அவர்கள் எதிரில் தன் இடுப்பில் கை வைத்துக் கொண்டு அவர் நின்றிருந்த போதிலும் அவர்களால் அவரை காண முடியவில்லை.
அவர்களுக்கு அவர் காட்சியளிக்க விரும்பவில்லை. வந்திருந்தவர்கள் அனைவரும் தங்கள் செயலுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர்கள் அனைவரும் ஆத்திகர்களாக மாறினர். ஸ்ரீ சுவாமிகளிடம் தரிசனம் அளிக்குமாறு கெஞ்சினர். கருணாமூர்த்தியான ஸ்ரீ சுவாமிகள் அவர்களின் வேண்டுதலுக்கு செவிமடுத்தார். புன்னகை ததும்பும் அழகு முகத்துடன் அவர்களுக்கு தரிசனம் அளித்தார். அவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆத்திகர்களாக வாழ்வதாக சத்தியம் செய்துவிட்டு விடை பெற்று சென்றனர். 10. மேலும் இரண்டு நிகழ்ச்சிகளான மங்கள்வேடாவில் ஜனாபாய்க்கு விட்டலனாக காட்சியளித்ததையும் மோகோலில் ஒரு பக்தருக்கு அவருடைய குல தெய்வமாக காட்சியளித்ததையும் இங்கு நினைவு கொள்வோம். ஒவ்வொரு கோவிலாக சென்று பல தெய்வங்களை வணங்கி அவர்களின் அருளை பெற்று வாழ்வதை விட அனைத்து தெய்வங்களின் ஐக்கியமாகவே நான் இருக்கிறேன் என்பதை நமக்கு நன்கு உணர்த்துவதற்காகவே இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. எப்படி விநாயகர் தாய் தந்தையை சுற்றி உலகத்தை சுற்றிய பலனை பெற்றாரோ, அதே போல ஒருவர் குருவின் பாதங்களை சரணமடைந்த பின்னர் அவர்கள் வேறு எந்த தெய்வத்திடமும் செல்ல வேண்டிய அவசியமில்லை என்பதை உணர்ந்து கொண்டோம் அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.